உங்களது மனம் மகிழக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான நல்ல செய்திகள் இன்னைக்கு வரும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நல்ல பலன்களை இன்றைய தினம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறந்து விளங்கிட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள். நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் சந்திரனுடன் இணைந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நன்மைகளையே தரும். இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் உள்ளது. ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் இன்னைக்கு வருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அமையும். உங்களுக்கு வெவ்வேறு வழியில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் கொஞ்சம் வீட்டு கவலைகள் உங்களுக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுவது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்கள் குழந்தைகளோட இன்னைக்கு நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதற்கேற்ப பண வரவு இருக்கும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நடக்கும். திருமண முயற்சிகளை கண்டிப்பாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். திருமணங்கள் உங்களுக்கு உறுதியாகக்கூடிய வகையில், தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இப்போது காத்திருக்கு. எனவே உங்களது குடும்ப சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தருங்க. இன்னைக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க பண்ண வேண்டியதை ட்ரை பண்றது மட்டும்தான். எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு நிறைய வரும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வுடைய காரணமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான மதிப்பான சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தை விட்டுட்டு பணிபுரியிற இடத்துல தங்கி வேலை பார்க்கக்கூடிய சில சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் காரணமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் பிரியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. உங்கள் குழந்தைகளுடைய உடல் நலத்துக்காக நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தனிப்பட்ட முறையில் உங்களது குழந்தைகளை நீங்கள் கவனிக்க வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. இன்னைக்கு மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் விளையாட்டிலேயே அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடாது. இன்றைய தினம் உங்களது பெற்றோருடைய கோபத்துக்கு நீங்கள் அதன் மூலமாக ஆளாக நேரிடும். எனவே படிப்பிலும் அதிகமாக கவனம் செலுத்தணும். விளையாட்டிலும் உங்களுக்கு பிடித்தமான நேரத்தை ஒதுக்கி விளையாடுவது நல்லது. எனவே இரண்டையும் சமமாக இன்றைய தினம் பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் திருப்திப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதுக்காக ரெண்டையுமே நீங்கள் சமமாக வச்சுக்கணும். இன்னைக்கு உங்களுடைய ஃபியூச்சருக்காக நீங்கள் எதிர்கால திட்டத்துக்காக நல்ல ஒரு பிளான்களை இன்னைக்கு போட்டுக்கொள்ளலாம். அதற்கான நல்ல யோகமான அமைப்பு இன்னைக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க. உங்கள் எதிர்காலத்தை திட்டமிடுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருப்பார். எனவே அத்தகைய யோகமான அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ரொமான்ஸ் உணர்வு இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்கள் மனதிலும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நாள் முழுவதும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு அலுவலக பணிகள்ல நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். இன்னைக்கு உங்களுடைய புத்திசாலித்தனமும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய அந்த சிறப்பான தன்மையும் கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கங்க. சிறப்பான நன்மைகளை உங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களது ஓய்வு நேரத்தை தேவையற்ற சிக்கல்களிலிருந்து விலகி நீங்கள் இன்றைய தினம் இறை வழிபாடு செய்வதில் மேற்கொள்ளலாம். கோயிலுக்கு போறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். குறிப்பாக உங்களது இல்வாழ்க்கையுடன் மூன்றாம் நபர் சொல்றதன் காரணமாக நீங்கள் எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாம். நீங்களே உட்கார்ந்து உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்ண முயற்சி பண்ணுங்க. மற்றவங்க கருத்துக்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டாம். குடும்பத்துல வந்து நீங்க அலுவலக வேலை பணிகள் காரணமாக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான நேரங்கள் கிடைக்காமல் போகலாம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். எப்படி இருந்தாலும் சரி, மற்றவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்காம உங்க பிரச்சனைகளை உங்க வாழ்க்கை துணையிட்ட நீங்க பொறுமையா பேசி இன்னைக்கு எந்த விதமான நல்ல முடிவும் எடுக்கிறது நல்லதுங்க. புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு மஞ்சள் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 1 வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நீங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுவதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ இப்போவே நீங்கள் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனதில் அதிகரித்து ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது கல்வி தொடர்பான தேடல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல தருணத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். ஓய்வு நேரத்தில் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இந்த தினம் உங்களது சொந்தக்காரங்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுறது நல்லது. உறவினர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து பொறுமையுடன் செயல்படுங்கள். வெற்றிகள் நிச்சயம். நல்ல மன நிம்மதியை பெற முடியும். உங்களது உடல் தோற்றப்பொழிவிலும் சில மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொண்ணான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்கள் தினசரி பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக என்கரேஜ் அமையும். ஸோ இப்போவே நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.